ஹலோ ஆல், பிக் பாஸில் இன்றைக்கான ப்ரமோ என்னெல்லாம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து செம்ம ரோஸ்ட் இருக்குது ஹவுஸ்மேட்ஸுக்குன்னு சொல்லலாம். ஸோ வாரம் வாரம் சல்மான் தான் வந்து ரோஸ்ட் பண்ணுவார். ஸோ இந்த வாரம் வந்து வெளியே இருந்து ரோஸ்ட் பண்ணுறதுக்காக ரெண்டு பேரை வந்து கூட்டின்னு வந்து ரொம்ப கழுவி கழுவி ஊற்றுறாங்கன்னு சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி ஹைலைட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ருதிகா வச்சு காமெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ரெண்டு பேர் ஹவுஸில் வந்திருக்காங்க காமெடிக்காகவே. ஸோ இவங்க வந்து ஸ்ருதிகாவை கூப்பிட்றாங்க, என்னோடய ஃபேவரட் நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஸ்ருதிகா ரொம்ப குஷியாயிடுறாங்க. ஸோ உங்கள் கையாலே வந்து என் வீட்டுக்கு வந்து சமைச்சு தரணும் சரியான்னு சொல்கிறாங்க. ஸ்ருதிகா வந்து ஓகே நான் வரேன் வந்து சமைக்கிறேன்னு சொல்லும்போது சரி அடுத்த வாரம் என்ன சமைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிறாங்க. ஸோ இது கேட்ட உடனே ஹவுஸ்மேட்ஸ்லாம் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு அது பார்க்கும்போது அட பாவிங்களா, தயவு செஞ்சு இந்த பிளான் மட்டும் போடாதீங்கடா, அங்கே வெளியே அனுப்புறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு ஸ்ருதிகா தான் கிடைச்சாங்களா அந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ ஸ்ருதிகா அங்கே வந்து ப்ளே பண்ணுற விதம் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கண்டஸ்டன்ட் ஸ்ருதிகா. ஸோ அவங்கள வந்து தயவு செஞ்சு வச்சிருங்கடா அந்த மாதிரி தான் வந்து என்னோடய மைண்ட் செட் இருந்தது. ஸோ இதே மாதிரி ஃபன் அண்டு ரோஸ்ட் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு ப்ரமோவில் பார்த்தீங்கன்னா சாஹத் வந்து கொஸ்டின் கேட்குறாங்க திக்விஜய் கிட்டேயும், அதே மாதிரி அவினாஷ் கிட்டேயும். ஸோ நாமெல்லாம் வந்து செப்பல் அடித்து கேட்போம்ல அந்த மாதிரி சொல்லுவோம். ஆனால் பிக் பாஸ் ஹவுஸில் நிஜமாலுமே வந்து அதை தான் வந்து காமிக்கிறாங்க. ஸோ பெரிய ஒரு ஸ்லிப்பர் மாதிரி ரெண்டு சைடும் வச்சுருக்காங்க. அதை வச்சு சாஹத் அவினாஷை பற்றி சொல்கிறாங்க. அதாவது இந்த வீட்டில் வேலை செய்யாமல் இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவினாஷ் தான். ஸோ எந்த வேலையாக இருந்தாலும் விபின் தலையில் கட்டிடுவான். ஸோ அந்த மாதிரி தான் வந்து அவினாஷ் இருக்கான். டைம் கூட ஆனாலும் அவள்னாலும் வந்து அவினாஷ்க்கு வந்து வேலையே இருக்காது இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிறாங்க. சாஹத் கொஞ்சம் படபடன்னு பேசுவாங்க. ஸோ பேசும்போது வேர்ட்ஸ் கொஞ்சம் விட்டுருவாங்க. ஸோ அதை தான் வந்து சல்மான் கண்டிக்கிறாரு. நீ வந்து இந்த மாதிரி பேசும்போது பூரா ஹிந்துஸ்தானும் அதாவது இந்தியா ஃபுல்லாகவும் பார்த்துருக்காங்க இந்த ஷோ. ஸோ கொஞ்சம் நல்லா பேசு, இல்லைனா யோசிச்சு பேசு அப்படின்னு சொல்லிட்டு சாஹத்துக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி அவினாஷ்க்கும் அவினாஷ் வந்து திருப்பியும் சாஹத்து கௌரவாலா நீ வந்து வில்லேஜிலேருந்து வந்த பொண்ணு தானே அந்த மாதிரி பேசினாங்க. ரெண்டு பேருக்கும் வார்னிங் கிடைக்கிது, சாஹத்துக்கும் அவினாஷ்க்கும். இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா கரணை வச்சு இன்றைக்கி ரோஸ்ட் பண்ணுறாங்க. கரண் கிட்ட வெளியிருந்து வந்தவங்க சொல்கிறாங்க, ஈஷா டைம் கூட ஆயிட்டாங்க, விபின் ஆயிட்டாங்க, நேற்று வந்த பையன் திக்விஜய் கூட ஆயிட்டான், ஆனால் நீ வந்து இன்னும் எதுவுமே பண்ணல, எதுவுமே ஆகலைன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்தில் கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே வந்து வெளியிருந்து வந்த ஆளுங்க வச்சு செய்ய போகிறாங்க, அது மட்டும் தெரியுது. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம தமிழ் பிக் பாஸ் தாங்க ஞாபகம் வருது. தமிழ் கண்டஸ்டன்ட் எவ்வளோ லக்கி இல்லை, எதுவுமே பண்ண வேணாம். சீசன் செவன் வரைக்கும் கமல் சார் வருவார், அவர் ஏதாவது கேள்வி கேட்பார், அதனால கொஞ்சம் ஒழுங்காக இருக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்த்து விளையாடுவாங்க. ஆனால் இந்த வாட்டி ரொம்ப மோசம். அப்படி ஒரு ஹோஸ்ட் இருக்காருன்னு ஒரு மரியாதையே கிடையாது. இன்னொன்று ஹோஸ்ட்டுக்கும் வந்து என்ன பேசுறதுன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி போயிட்டுருக்கு தமிழ் பிக் பாஸ். ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது ஹிந்திலாம் வந்து சான்ஸே இல்லை, அப்படியே கட் அண்ட் ரைட்டில் முடிச்சு விட்ருவாங்க எல்லாமே. அப்போ சரி மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி பிக் பாஸோட அப்டேட்டோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.